अरुण पर ज्योति ज्योरी ज्योति ज्योति सुयम ज्योति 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 परम ज्योरी ज्योति ज्योति अरुण ज्योति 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 शिव वाम ज्योति सोम ज्योरी मान जोरी जान ज्योरी पाल जो र जोड़ी पाल जो नाग जोड़ी के व जोड़ी ओ वरी केरु जोर जो केरु जोड़ीअ जो केरु जोड़ीअ जोड़ी வேதனை ஆடல வாதனி வாதி யாட போதனே வாழ்க வாழ்கநாதனி வாழ்க வாழ்கநாதனி அல்பெரும் ஜோதி அல்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அல்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் அம்பலத்து எல்லாம் வல்லாந்தனையே ஏற்று வல்லா விரதம் போங்குக எல்லா உயிர்களும் இதுவற்று வாழ்க வள்ளல் மலரடி சரணம் சரணம் அகத்தியர் மலரடி சரணம் சரணம் சர்க்குருநாதா சண்முகநாதா அருகோதி அகத்தி சாய ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் மலரடி சரணம் சரணம்

अर्पन जोधी अर्पन जोधी तनी परम करुणे अर्पन जोधी अर्पन जोधी अर्पन जोधी अर्पन जोधी तनी

ஓ நம <da ownerai> <Sig� sistle iaternal> <Kel� Christopher> ം പ്രമാണ സദാ ശിവ സദ്ഗുരു ആരമഗരംഗ ഓ പ്രമാനന്ദ സദാശിവ സദ്ഗുരു ആരമഗരംഗമാ ദച്ചിഗായ திருவணியானம் சிவமா குவிக்கும் திருமணியான சேர்க்கும் ஞானமே ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவ திரு போற்றி ஓம் அத்வினி மகிழ்ச்சி திரோடிகள் போற்றீம் போற்ற ஓம் அம்பிகானந்திரோடிகள் போற்றி

ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருடிகள் போற்றி ஓ ராமதேவ திருடிகள் போற்றி ஓ ராமானந்த திருடிகள் போற்றி ஓ மாமனிசிமாச்சாரியா திருடிகள் போற்றி ஓ அம்பையா திருடிகள் போற்றி

ஓம் போஷி திரோடிகள் போற்றி ஓம் கபிலிகள் போற்றி ஓம் மகரிசி போற்றி போற்றி ஓம் ஓம் கபில கமலமுனிவ திரோடிகள் போற்றி

ஓம் காத உஜண்ட திருவடிகள் போற்றி ஓம் காசிவ திருவடிகள் போற்றி ஓம் கலாங்கிநாத திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி ஓம் புதமை சித்த திருவடிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருடிகள் போற்றி ஓம் திரோடிகள் போற்றி ஓம் குருமை சித்த திரோடிகள் போற்றி ஓம் பூர்மானந்த திரோடிகள் போற்றி ஓம் போற்றிக்க திரு போற்றி ஓம் போற்றி ஓம் கௌதம திரோடிகள் போற்றி ஓம் சங்கமணி சித்த திரோடிகள் போற்றி

ஓம் போற்றிம் சேது முனிவர் திருடிகள் போற்றிபானந்திரோடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருடிகள் போற்றி ஓம் ஜமலக் திரோடிகள் போற்றி

பூஜைகள் போற்றி ஓம் ஞான சித்த திருவடிகள் போற்றி ஓம் டமரானந்த திருடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி

OM domolate, vetro, riga, votre. OM duello, vetro, riga, votre. Ponte riga, votre. Ponte riga, votre. Ponte riga, votre. Ponte riga,

ஓம் பத்ரகிரியா திருடிகள் போற்றேலியா திரோடிகள் போற்றே திருடிகள் போற்றி ஓம் பரமானந்திரோடிகள் போற்றி ஓம் பராசரிசி திருடிகள் போற்றி ஓம் பமட் சித்தே திருடிகள் போற்றே ஓம் பிங்கல முனிவே திருடிகள் போற்றே ஓம் 베리나ஜி சே திருடிகள் போற்றே ஓம் வினுகுமாガரிசே திருடிகள் போற்றே ஓம் பிரம்ம முனிவே திருடிகள் போற்றே

ஓ மார்க்கண்டேய ஆர்கண்டேய போற்றி ஓ போற்றிண்டரிசை திருடிகள் போற்றி ஓ ஓ போற்றி ஓம் முத்தானந்திரோடிகள் போற்றி ஓ மைகண்ட தேவ திரோடிகள் போற்றி ஓம் மௌன சித்தர திருடிகள் போற்றி ஓம் யாக்தோப திருடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருடிகள் போற்றி ஓம் யோக சித்தர திருடிகள் போற்றி ஓம் யோகானந்த திருடிகள் போற்றி

ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திர திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவ திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்த திருவடிகள் போற்றி ஓம் சித்த திருவடிகள் போற்றி ஓம் இனிலோடி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கருகூரார் கோகுணாத கருணையில் அகத்தி சிறு சட்டநாத மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் அச்சமுனி நந்தி தேவ கோப்பான கோரக்க பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான மாசமொனி கமலமுனி காப்புத்தானி ஓ ஆறுமுக ஓம் மகாதிசிகாயணமருமுக ரங்கவகாதிகாயினம ஓம் அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதரின் பொன் திருவிடியில் மானசீகமாக வேண்டிக்கொள் அன்போடு வேண்டுகிறோம் வாழ்கவே வாழ்கந்தி திருவனே வாழ்கவே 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 வாழ்க மனமாதமே

சிவாய ஆறுமுக சுவாமிகள் வாழ்க குருவே சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் அகத்தியமே ஜெயம் I don't know.